பிறப்பினர்த்தம். பிறப்பினர்த்தம். தான் எதற்காய் காய்ச்சி உருக்கப்பட்டேன் என்று தானறியாது ஈயக்குண்டு. தான் எதற்காய் காய்ச்சி உருக்கப்பட்டேன் என்று தானறியாது ஈயக்குண்டு. ரவைக்கோதில் வெடிமருந்து நிரப்பப்பட்டு அதை பொருத்தி விடப்பட்ட போதும் விளங்கவில்லை அதற்கேதும். தன்னைப்போல் உருவம் உள ஒற்றுமை கொண்டோர் ஒன்றாய் ரவைக்கூட்டில் அடுக்கப்பட்டிருந்த போதும் ஏன் எதற்கு என்று அதற்கு புரியவில்லை. தான் எதற்காய் காய்ச்சி உருக்கப்பட்டேன் என்று தானறியாது ஈயக்குண்டு ரவைக்கோதில் வெடிமருந்து நிரப்பப்பட்டு அதை பொருத்தி விடப்பட்ட போதும் விளங்கவில்லை அதற்கேதும். தன்னைப்போல் உருவம் உள ஒற்றுமை கொண்டோர் ஒன்றாய் ரவைக்கூட்டில் அடுக்கப்பட்டிருந்த போதும் ஏன் எதற்கு என்று அதற்கு புரியவில்லை. வான் வெடி அதிர்வோடு விடிந்த ஒரு காலையிலே வான் வெடி அதிர்வோடு விடிந்த ஒரு காலையிலே தானுறைந்த கூடு உறையிருந்தெடுபட்டு ஓர் பொறியில் இணைத்து விடப்பட்ட போதும் அது துவக்கு தானென்று அறியவில்லை அது. வான் வெடி அதிர்வோடு விடிந்த ஒரு காலையிலே தானுறைந்த கூடு உறையிருந்து எடுபட்டு உறையிருந்தெடுபட்டு ஓர் பொறியில் இணைத்து விடப்பட்ட போதும் அது துவக்குத்தானென்று அறியவில்லை அது. எதிர்த்திசையிருந்து காற்றை கிழித்து வந்த சன்ன மழையிடை துவக்கு தயார் செய்யப்பட்டு சுடுவிசை அடுத்த நொடி இயக்க இயக்கியதார் என அது உணரவில்லை. எதிர்த்திசையிருந்து காற்றை கிழித்து வந்த சன்ன மழையிடை துவக்கு தயார் செய்யப்பட்டு சுடுவிசை அடுத்த நொடி இயக்க இயக்கியதார் என அது உணரவில்லை. தன்னிணையர் வெடித்துச் சிதற தன் நேரத்தில் மின்னி வெடித்த நூறில் ஒரு செக்கனிலே தான் சென்று தாக்கி மண்டையோட்டை தகர்த்து மூளையை தெறிக்க விட்டு முடித்தது யாரின் தலையை என்பதையும் அச்சன்னம் இறுதி வரை உணரவில்லை. என்ன அதன் பிறப்பினர்த்தம் என்பதையும் கண்டதில்லை. தான் எதற்காய் காய்ச்சி உருக்கப்பட்டேன் என்று தானறியாது ஈயக்குண்டு. ரவைக்கோதில் வெடிமருந்து நிரப்பப்பட்டு அதை பொருத்தி விடப்பட்ட போதும் விளங்கவில்லை அதற்கேதும். தன்னைப் போல் உருவம் உள ஒற்றுமை கொண்டோர் ஒன்றாய் ரவைக்கூட்டில் அறுக்கப்பட்டிருந்த போதும் ஏனெதற்கு என்று அதற்கு புரியவில்லை. வான் வெடி அதிர்வோடு விடிந்த ஒரு காலையிலே தானுறைந்த கூடு உறையிருந்தெடுபட்டு ஓர் பொறியில் இணைத்து விடப்பட்ட போதும் அது துவக்கு தானென்று அறியவில்லை அது. எதிர் திசையிருந்து காற்றை கிழித்து வந்த சன்ன மழையிடை துவக்கு தயார் செய்யப்பட்டு சுடுவிசை அடுத்த நொடி இயக்க இயக்கியதார் என அது உணரவில்லை. தன்னிணையர் வெடித்துச் சிதற தன் நேரத்தில் மின்னி வெடித்த நூறில் ஒரு செக்கனிலே தான் சென்று தாக்கி மண்டையோட்டை தகர்த்து மூளையை தெறிக்க விட்டு முடித்தது யாரின் தலையை என்பதையும் அச்சன்னம் இறுதி வரை உணரவில்லை. என்ன அதன் பிறப்பினர்த்தம் என்பதையும் கண்டதில்லை. இந்த சன்னம் என்ன அதன் பிறப்பினர்த்தம் என்பதையும் கண்டதில்லை.